கண்ட கனவும் கொண்ட நீதியும் கடற்கடந்து போனதே. கள்ளமில்லா எனது வாழ்வு, கள்ளமில்லா எனது வாழ்வு கலங்கலானதே.
எனது வாழ்வு
சீரும் பாம்பும் புலியும் கூட மனிதன் சொல்லை கேட்குதே.
கேட்குதே.
ஏண்டா
மனிதன் சொல்லை கேட்குதே.
சீரும் பாம்பும் புலியும் கூட மனிதன் சொல்லை கேட்குதே.
கேட்குதே.
சிந்தை கட்ட மனிதன் சீதை மாறவில்லையே, இன்னும் மாறவில்லை.
மாறவில்லையே.
வேண்டாம் வேண்டாங்க, வேண்டாம். அத்தா சுவாமி, அத்தான், தங்களை வழிமறித்தேன் என்று உங்களுடைய மனதிலே என்னை தவறாக எண்ண வேண்டாம்.
வாரை ஏய்
தங்கள் மீது உள்ள பாசத்தாலும் பக்தியாலும் உங்களை வழிமறித்தேனே தவிர வேறொரு எண்ணமும் என்னுடைய மனதிலே கிடையாது அத்தான்.
கண்ணி, இந்த கணவன் ஆசை பட்டுவிட்டு அதை நிறைவேற்ற செய்யக்கூடியது ஒரு மனைவியின் கடமை. சுவாமி, சென்று வாருங்கள். மூக்கன் பிழைத்த பரமனை கோரி தவம் செய்து வரம் பெற்று வாருங்கள் என்று வழிகோட்டி அனுப்ப வேண்டும்.
சுவாமி, உங்களை வழியை கூட்டி அனுப்ப வேண்டும், அவ்வளவுதானே?
ஆமா
சீக்கிரம் வருவீர், ஜெயமதை பெறுவீர், சிவபெருமான் அருளா. சீக்கிரம் வருவீர் சிவபெருமான் அருளா. நோக்கிடும் பவமே போக்கிடும் தவமே, நோக்கிடும் பவமே போக்கிடும் தவமே, நுண்ணறிவோடும் நல்லெண்ணத்தோடும் சீக்கிரம் வருவீர், ஜெயமதை பெறுவீர், சிவபெருமான் அருளா. சுவாமி, தங்களுடைய விருப்பம்.
வாரை
பிரகாரமே சென்று ஜெயம் பெற்று வருவீர் சுவாமி.
கண்டிப்பாக வருகிறேன், சென்று வருகிறேன்.
புறப்படுங்கள் சுவாமி. சுவாமி நில்லுங்கள்
தாரை போக விட்டு எதற்காக அழைக்கிறாய்?
சுவாமி. போக விட்டு பின் அழைக்கின்றேன் என்று என் மீது கோபம் வேண்டாம்.
ஏ, எதற்காக?
எதற்காக தெரியுமா? எப்பொழுதுமே தாங்கள் வெளியே செல்கின்ற பொழுது நம் மகன் அங்குதான் இருக்கின்றான் அல்லவா?
பொழுது உண்மைதான்.
அவன் விளையாட விளையாட்டு பொம்மை பதுமை ஏதாவது ஒன்று வாங்கி வருவீர்கள்.
சபாஷ், உண்மைதான் கண்ணி.
அதுபோல தாங்கள் திரும்ப வருகின்ற பொழுது நம் மகன் அங்கதன் விளையாட ஏதாவது ஒரு விளையாட்டு பதுமை.
ஒரு பொருளை வாங்கி வர வேண்டும், பதுமையை வாங்கி வர வேண்டும்.
ஆமாங்க, உண்மைதான் அத்தான்.
இவ்வளவுதானே நானே ஆசைப்பட்டேன். எப்பொழுதும் சரி, இந்த உலகத்திலும் சரி, பெற்றவர்கள் வெளியே சென்று வந்தால் பிள்ளைகள் என்ன நினைப்பார்கள்? நம்முடைய தாய் தந்தையும் வெளியே சென்றிருக்கிறார்கள், நமக்கு ஏதாவது ஒன்று வாங்கி வருவார்கள் பிள்ளைகள் நினைப்பார்கள்.
ஆமாங்க,
அதே போல்தான் நம்முடைய பிள்ளையும். ஆகையால் எப்படியும் கண்டிப்பாக நான் வாங்கி வருகிறேன். நான் வருமுறை அந்த உமையவள், அந்த பரமனுடைய மனைவி சக்தி பூஜை சிவபூஜை செய்ய வேண்டும்.
அப்படியா? தாங்கள் வரும் வரை நான் சக்தி பூஜை செய்து கொண்டிருக்க வேண்டும்.
ஆமாம், ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டும்.
நிச்சயமா அப்படி ஆகட்டுங்க, புறப்படுங்கள்.
நான் சென்று
என்னுடைய சுவாமி வருகிற பொழுது சக்தி பூஜை செய்ய வேண்டும் என்று உரைத்து சென்றிருக்கின்றார். இப்பொழுதே நான் சக்தி பூஜையை தொடங்க வேண்டும். வருகின்றேன். அம்மா, உலகாலும் தயாபரி லோக மாதா, என்னுடைய சுவாமி வரும் வரை இதோ உன்னை நினைத்து சக்தி பூஜை செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டு சென்றிருக்கின்றார். அவருடைய விருப்பத்தின் பிரகாரமே உன்னை கோரி நான் துதிக்கின்றேன். ஓங்காரி என்பாள் அவள் ஒரு பெண் பிள்ளை, நீங்காத பச்சை நிறத்தை உடையவள். அங்காரியாகிய ஐவரை பெற்றிட்டு ரீங்காரத்துள்ளே இனிதிருந்தாளே, ரீங்காரத்துள்ளே இனிதிருந்தாளே. கொலமுகம் காட்டும் கொலவிழி தாயே, கோடி நலம் கூட்டும் குணமயிலை மாயை, குணமயிலை மாயை.
குணவிழி காட்டும் குணவிழி தாயே குணநலை குணமணி
கொலமுகம் காட்டும் கொலவிழி தாயே, கோடி நலம் கூட்டும் குணமயிலை மாயை, குணமயிலை மாயை.
சூலம் ஏந்தும் மணி ஜோதி கரத்தாலே,
ஜோதி கரத்தாலே
சூலம் ஏந்தும் மணி ஜோதி கரத்தாலே, சூத்தவி ஏற்றுகின்ற சுகிர்த புறத்தாலே, கொலமுகம் காட்டும் கொலவினை தாயே
தாயே கோல நலம் புரிவாய்
குணமயிலை மாயை. அன்பரை ஆட்கொள்ளும் அருமை நிறைந்தவளே, அருள் பத்ரகாளியாய் அமர்ந்து சிறந்தவளே. அன்பரை ஆட்கொள்ளும் அருமை நிறைந்தவளே, அருள் பத்ரகாளியாய் அமர்ந்து சிறந்தவளே. துன்பவினை போக்கி சுகமெல்லாம் தருபவளே,
துன்பவினை போக்கி சுகமெல்லாம்
தருபவனே
துன்பவினை போக்கி சுகமெல்லாம் தருபவளே.
சுகமெல்லாம் தருபவளே.
துரியவராகி என்னும் பெரிய திருவினலே, துரியவராகி என்னும் பெரிய திருவினலே, கொலவினை காட்டும் கொலவினை தாயே,
கொலவிழி காட்டும் கொலவிழி தாயே கோடி நலம்.
குணமயிலை மாயை. கருணை கோல விழியாலே காக்கும் புவனேசுந்தரியே, அருள் புரிவாயே அம்பிகையே, அம்மா தாயே கற்பகையே, மேன்மை நிறைந்த மாலினியே, பேசும் எங்கள் சூழினியே, அருணை கோல் சிவசக்தி, அன்னை கோல் சிவசக்தி, சிவசக்தி சிவசக்தி. கொல முகம் காட்டும் கொலவினை தாயே, கோடி நலம் போற்றும் குணமயிலை மாயை, குணமயிலை மாயை.